அன்பார்ந்த தோழர்களே, டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய நூலகம் மற்றும் படிப்பகம் திறப்பு விழாவிற்கு இந்த நிகழ்வினை தலைமையேற்று நடத்த
தலைவர் ரசி கேட்டாரு. தலைவர் வந்தாதான் எல்லாம் தூரம் வருவாங்க.
பகவான் புத்தருடைய திருவுருவச் சிலைக்கு எழுச்சி தமிழர் தலைவர் அவர்கள்
அந்த எடுத்து கொடுப்பா கையில மலர் தூவுகிறார்.
மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். பகவான் திருவுருவ புத்தர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் CN Annadurai அவர்களும் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்களும் பகவான் புத்தர் அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். உடன் மாவட்ட செயலாளர் அக்கா வீரமங்கை வளர்மதி.
அவ்வளவுதான், வாங்க வாங்க எல்லாரும்.
புரட்சியாளர் அம்பேத்கருடைய பெயரால் திறக்கப்பட்டிருக்கிற இந்த படிப்பகம் மற்றும் நூலகம் திறப்பு விழாவினை
சேர்ல வச்சிரு, சேர்ல வச்சிரு.
மேனாள் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கா மோகன் அவருடைய படத்திற்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்.
நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இனாம்காரியந்தல் கிராமத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் வீரமங்கை வளர்மதி அவர்களின் தலைமையிலே இந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். தயவுசெய்து கொஞ்சம் அனைவரும் ஒரு 10 நிமிடம் அமைதி காக்கும்படி பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து இந்த மேடையில் யாரும் கொஞ்சம் இந்த டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பெயரால் திறக்கப்பட்டிருக்கிற நூலகம் படிப்பகம் இந்த திறப்பு விழா நிகழ்வினை
353 203.
பெருமதிப்பிற்குரிய தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் மாண்புமிகு அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களுக்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா, கையை தட்டுங்கப்பா.
கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் சரவணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் CN Annadurai அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துகிறார்.
கை தட்டு, வழி விடுங்க, வழி மாமா, வழி விடுங்க மாமா.
மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அண்ணன் உ பிச்சாண்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் CN Annadurai அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் ஏனாம் காரியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார்கள். கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் இனாம் காரியந்தல் கிராமத்து இளைஞர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார்கள்.
மா மா மேல கொடுங்க.
நமது உலகம் போற்றும் தலைவர், இந்திய அரசியலின் திசைவழி போக்கை தீர்மானிக்கிற உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்களின் தலைவர் அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த கிராமத்தைச் சேர்ந்த பெரியவர் அவர்கள் சாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
ஸ்டாண்ட் மைக் கொடுங்கப்பா.
மாவட்ட செயலாளர் அக்கா வீரமங்கை அவர்கள் நமது தலைவர் அவர்களுக்கு சாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார். இளம்காரியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இளங்காரியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இளஞ்சிறுத்தைகளின் மாவட்ட துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் தலைவர் அவர்களுக்கு சாலை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட தலைவர், மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் ராஜகோபால் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார். இளங்காரியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ஓவியர் அருமை சகோதரர் பாரதி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
அடுத்தபடியாக நந்தினி ஆம்புலன்ஸ் சுரேஷ் அவர்கள் எழுச்சி தமிழருக்கு சால்வை அணிவிக்கிறார். அடுத்தபடியாக இனாங்காரத்தில் சேர்ந்த முருகன் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை மரியாதை செய்கிறார்.
நமது கட்சியின் அமைப்பு செயலாளர் கோவேந்தன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் வளர்மதி அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். சால்வை போட்டு நிகழ்ச்சி ஆக்கிட்டு போறீங்க. கொஞ்சம் எல்லாம் உட்காருங்க தயவுசெய்து. அந்த சால்வை அப்புறம் போட்டுக்கலாம். வெங்கட்டு வெங்கட்டு சால்வை எடுத்து சொல்லுங்க, எடுத்து சொல்லுங்கண்ணா. சால்வை அப்புறம் போட்டுக்கலாம். சால்வை அப்புறம் போட்டுக்கலாம். தயவுசெய்து தலைவர் பேச விடுங்க. ஏக்கா வெங்கட்டு இனாம்காரந்தில் கிராமத்தை சேர்ந்த அன்பு தம்பி வெங்கட் அவர்கள் ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தலைவர் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார். மேலாள் மாவட்ட ஆட்சியர் அண்ணன் இளங்கவி இளங்கோவன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவிக்கிறார். அண்ணன் ஐயப்பன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். பாலு அண்ணன் இளங்கவி இளங்கோவன் அவர்கள்
கட்சியினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் பாலசிங் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சால்வை அளித்து.
போதும் தர்ஷனா, சால்வ் அப்புறம் போட்டு யாரும் விடாத, உள்ள யாரும் விடாத.